வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடே கிறிஸ்மஸ்ஸு. பொதுவாக கவர்மெண்ட் ஹாலிடேல வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. அதேமாதிரி இன்றைக்கும் அதிக அளவில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மினியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மினியம்மன் கோபுரத்துலேருந்து வர கியூங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கியூ ஒன்றா வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. ரெண்டு கியூ ஒன்றா வரதால பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. ரெண்டு கியூ ஒன்றாகி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இப்போ கொடிமரம் வழியாக உள்ளே போகுதுங்க. நம்ம வந்து சின்ன நந்தியான வந்து ரெண்டு கியூ ஜாயின் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த கியூ தாங்க. இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் வந்து வர வழி, அது வந்து பார்த்தீங்கன்னா அம்மினியம்மன் கோபுரம் வழி. ரெண்டும் ஒரே இடத்துல இணையும் போது கூட்டம் அதிகமாக இருக்குங்க, பக்தர்கள் கூட்டம்.